அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே அதிக பக்தர்கள் வருகை தரும் ஆன்மீக தலங்களில் திருப்பதியும் ஒன்று. நாள்தோறும் சராசரியாக ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் பக்தர்கள் வருகின்றாங்க. முக்கிய நாட்களில் இந்த கோவில்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை தொட வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருப்பதிக்கு செல்லக்கூடாத ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பண கஷ்டம் அதிகம் இருப்பவர்கள் குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதலாம் திங்கட்கிழமைகளில் திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து வந்தால் அந்த வருடம் முடிவதற்குள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கோடீஸ்வரராகும் வாய்ப்பு உண்டு என்று அனுபவம் பகிரப்படுது. அது மட்டுமில்லாமல் அப்படி வாழ்க்கையில ஏற்றம் தரும் திருப்பதி பயணம் எல்லோருக்கும் ஏற்றம் தரும் வகையில இருக்குமா என்றால் நிச்சயம் இல்லை. ஒரு சிலர் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சென்றால் கோடீஸ்வர யோகம் ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சந்திரனின் தாக்கம் அதிகம் இருக்கும் பகுதியாக தான் திருப்பதி சொல்லப்படுது. இதனால பலரும் மனம் நிம்மதியும் சிலருக்கு மனக்கலக்கமும் ஏற்படும். மனக்கலக்கம் அறிகுறியை உணர்த்தவர்கள் குடும்பத்துடன் திருப்பதி செல்வதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக குறிப்பிட்ட மூன்று ராசிகள் திருப்பதி சென்று வந்தால் கடனாளி ஆகிவிடுவாங்க என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை சென்று வந்தால் போதும். ஆண்டிற்கு அடிக்கடி சென்று வருவது நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர மற்ற ராசிக்காரர்கள் அடிக்கடி திருப்பதி சென்று வரலாம். வாஸ்துவின்படி வடகிழக்கு பகுதி பள்ளமாகும், தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் பிரபலம் அடைந்து இருக்கும். திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்பில் அமைந்திருப்பதால புகழ் பெற்றிருக்கு எனலாம். இதனால திருப்பதியில் பிரபஞ்ச சக்தி அதிகம் ஈர்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே போகலாம், அடிக்கடி போகக்கூடாது. ஆனால் மற்ற ராசிக்காரர்களுக்கு அவ்வாறு கிடையாது. வருடம் முழுக்கம் திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்யலாம். இன்னொரு விஷயம், திருப்பதிக்கு பயணப்பட ஆசைப்படுபவர்கள் திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியில வைத்து அதில் கிடைக்கும் தொகையை வைத்து கூட பயணிக்கலாம். மீத தொகையை உண்டியலில் போடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் தடங்கள் வரும். என்னதான் நாம் திட்டமிட்டாலும் அந்த திருப்பதி ஏழுமலையான் நினைத்தால் மட்டுமே நாம் திருப்பதி சென்று வெங்கடேச பெருமாளை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
திருப்பதி ஏழுமலையானுக்கு நாம் விரதம் இருந்து வழிபட்டு வருவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பூலோக வைகுண்டம் என்று
வர்ணிக்கப்படும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்கு. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சமாக திருப்பதி ஏழுமலையான காண கண்கோடி வேண்டும். பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிக பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், சாத்தனார், மணிமேகலை போன்ற இலக்கியங்களிலேயே திருப்பதி பற்றிய குறிப்புகள் இருக்கு. அவற்றில் திருப்பதியின் அப்போதைய பெயரான திருவேங்கடம் என குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்று எத்தனையோ திருக்கோவில்கள் இருக்கும்போது திருப்பதியில் மட்டும் ஏன் பக்தர்கள் கூட்டம் இப்படி அலைமோதுகிறது என்று காரணம் இல்லாமல் இல்லை. வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம்தான் இது. இந்த தலத்துக்கு வந்து அருள்பாலிப்பது கூட ஒரு உன்னதமான நிகழ்வு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் வெங்கடேஸ்வரா கோவில் நாட்டில் உள்ள மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக யாத்திரை தலமாக இருக்கு. திருவேங்கட மலையின் மீது ஏழாவது சிகரத்தில் விற்றிருக்கு. புஷ்கரணி ஆற்றின் தெற்கே அமைஞ்சுள்ள இந்த கோவில் முழுக்க பாரம்பரிய கோவில்களை கட்டுமான அம்சங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலின் உள்ளே எட்டு அடி உயர வெங்கடேஸ்வரர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனந்த நிலைய திவ்ய விமானம் என்னும் தங்க பீடத்தின் மீது இந்த சிலை நிறுத்தப்பட்டிருக்கு. கற்பூரம் மற்றும் குங்குமம் போன்றவற்றை இவற்றோடு சேர்த்து பொதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழுமலையானின் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது. சாதாரண கற்களில் தடவி வந்தால் காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பு விழும். ஆனால் ஏழுமலையானுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கடமட்டத்தில் இருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் எப்போதும் குளிர் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பதியில் அதற்கு நேர்மாறாக கருவறையில் ஒரு இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலை குளிர்ந்த நீரால் அபிஷேகிக்கும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. ஏழுமலையானின் திருமேனி நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்கு. அதே போன்று ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கழற்றுவாங்க. அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் கதகதப்புடன் இருப்பதை உணர முடியும். திருப்பதி ஆலயத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இங்கு மட்டும்தான் காணப்படும் இந்த பாறைகளின் வயது இருநூத்தி ஐம்பது கோடி வருடம். திருமலைக்கு திருப்பதி மலை அடிவாரத்தில் இருந்து நடந்து செல்ல இரண்டு விதமான பாதைகள் இருக்கு. அலிப்பிரி, அதாவது கீழ் திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பாதையை நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இருந்து வருது. ஸ்ரீவாரிமெட்டு திருப்பதி இருபது கிலோமீட்டர் தொலைவில் சீனிவாசா மங்காபுரத்துக்கு அருகில் இருக்கு. பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப வருடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்தால் சீரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்காரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகியிருக்கு. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காசியப்பர் முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகம் நடத்தியிருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று முனிவரை கேட்டிருக்காரு. பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென்று முடிவு செஞ்சிருக்காரு. மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிருகு முனிவர் வைகுண்டம் வந்திருக்காரு. திருமால் பிருகு முனிவர் வந்ததை கண்டு கொள்ளாமல் இருக்க அவர் மார்பில் எட்டி உதைச்சிருக்காரு. திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாவத்தை தடவி கொடுத்திருக்காரு. பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவதென்று முனிவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்து விட்டிருக்காரு. லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்துல ஆழ்ந்திருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அலைந்து திருவேங்கட மலையில் வந்து ஒரு புற்றுல கண்மூடி அமைஞ்சிருக்காங்க. அவருக்கு பசித்ததான். இதை பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியிடம் சொல்லியிருக்காங்க. லட்சுமி வருத்தமடைஞ்சிருக்காங்க. நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொல்லியிருக்காங்க. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றுவாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடமணிந்து அப்போது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்க சென்றிருக்காங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருக்கக்கூடிய புற்றுக்கு சென்று பால் சொரிந்திருக்கு. பசுவை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்றிருக்காரு. கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்து பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியதா. தன் காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டிருக்காங்க. அது வராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்து வகுலாதேவி தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்தில் மூழ்கியிருக்காங்க. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைக்க தொடங்கியிருக்காங்க. வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் என பெயரிட்டிருக்காங்க. தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளை தந்திருக்காங்க. இந்த நிலையில சந்திரகிரி பகுதியை ஆட்சி செய்த ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்திருக்கான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகாமுனிவர் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்ட யோகம் செய்ய நல்ல நேரம் குறிச்சிருக்காங்க. யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டுக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண் குழந்தைக்கு பத்மாவதி என பெயரிட்டிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.